ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் கூட நாம் வார்த்தையா இருக்கிற தேவனை குறித்து தான் ஒரு பாடல் பாட இருக்கிறோம். பாடுவோமா? ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமும் ஆனவர் நீரே, ஆதியும் அந்தமும் ஆனவர் நீரே, அல்பாவும் ஓமைகாவா இருப்பவர் நீரே, அல்பாவும் ஓமைகாவா இருப்பவர் நீரே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவன் நீரே, நித்தியமான தேவன் நீரே. ஆதியில் வார்த்தையா இருந்தவர் நீரே, ஆதியில் வார்த்தையா இருந்தவர் நீரே, சிருஷ்டிக்கெல்லாம் ஆதியுமானீரே, சிருஷ்டிக்கெல்லாம் ஆதியுமானீரே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவன் நீரே, நித்தியமான தேவன் நீரே. வார்த்தையானவர் மாம்சமானீரே, வார்த்தையானவர் மாம்சமானீரே, பாவத்தை போக்க சிலுவை ஏற்றீரே, பாவத்தை போக்க சிலுவை ஏற்றீரே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவ நீரே, நித்தியமான தேவ நீரே. வார்த்தையாலே சர்வத்தின் தாங்கினீ, வார்த்தையாலே சர்வத்தின் தாங்கினீ, வார்த்தையாலே அழிவை கொடுக்கிறே, உம் வார்த்தையாலே அழிவை கொடுக்கிறே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவ நீரே, நித்தியமான தேவ நீரே. சகலமும் அவராலே படைக்கப்பட்டது, சகலமும் உம்மாலே படைக்கப்பட்டது, அவரை அன்றி வேறொருவர் இல்லையே, அவரை அன்றி வேறொருவர் இல்லையே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவ நீரே, நித்தியமான தேவ நீரே. ஆதியும் அந்தமும் ஆனவர் நீரே, ஆதியும் அந்தமும் ஆனவர் நீரே, அல்பாவும் ஒமேகாவா இருப்பவர் நீரே, அல்பாவும் ஒமேகாவா இருப்பவர் நீரே. ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், ஓமென்றும் ஆமென்றோ ஆமென் என்றும் இருப்பவர், நித்தியமான தேவன் நீரே, நித்தியமான தேவன் நீரே. ஹalleluya. Thank you Jesus. ஆம் என்றும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறவர் அவரே தான் நித்தியமான தேவனாய் இருக்கிறார். அவரே ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அவரே அல்வாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார். ஆமென்.